சென்னை போரூர் பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்தது. தண்ணீர் செல்ல திறந்து வைக்கப்பட்ட கால்வாயில் முதியவர் ஒருவர் தவறி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். தற்பொழுது அந்த முதியவருடைய நிலை என்னவாக இருக்கிறது? மேலும் அந்த பகுதியில் மழை தொடர்பான தகவல்கள் என்ன?
வணக்கம். சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக இந்த போரூர் மேம்பாலம் அருகே குளம் போல் மழைநீரானது தேங்கியிருக்கிறது. குறிப்பாக போரூரில் இருந்து கிண்டி செல்லக்கூடிய பிரதான சாலை முழுவதிலும் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியிருக்கிறது. இந்த தண்ணீரை அகற்றுவதற்காக மாநகராட்சி அதிகாரிகள் முறையாக மோட்டார் பம்புகளை அமைக்காமல் அந்த பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாயை திறந்து வைத்து பராமரிப்பின்றி விட்டு சென்றதால் அந்த வழியாக நடந்து சென்ற பாதசாரி முதியவர் ஒருவர் தவறி விழக்கூடிய காட்சிகளை தான் நம்ம தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக அந்த தண்ணீரானது திறக்கப்படுவதற்காக உள்ளே செல்வதற்காக மாநகராட்சி அதிகாரிகள் தடுப்புகள் எதையும் அமைக்காமல் முறையாக பராமரிப்பின்றி அந்த பகுதியை திறந்து வைத்திருக்கின்றனர். அந்த வழியாக சென்ற பாதசாரிகள் விழுந்ததில் அவர் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த பதபதிக்கும் காட்சிகள் வெளியாகி காண்போரை அதிர்ச்சி அடை செய்திருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில தண்ணீர் செல்ல வழி இல்லாததால் அந்த வழியாக செல்லக்கூடிய இருசக்கர வாகனங்கள், கனரக வாகனங்கள் அனைத்தும் ஊருக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே தண்ணீரை அகற்ற மாநகராட்சி அதிகாரிகள் முறையாக நடவடிக்கை வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.